வணக்கம். நம் தமிழ்நாடு அரசு தரப்பிலேருந்து அவங்க வழங்கக்கூடிய இலவச பாராட்டுச் சான்றிதழ் இன்றைய தினம், அதாவது டிசம்பர் 3லேருந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ எதுக்காக இந்த பாராட்டுச் சான்றிதழ், என்ன விவரம், அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, நீங்களே உங்கள் மொபைலில் 5 நிமிஷத்தில் உடனே வந்து டவுன்லோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. ஸோ இதை பற்றி நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், உள்ளே போயிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் பார்த்து. அதே போல் இந்த பாராட்டுச் சான்றிதழை யாரெல்லாம் இந்த Certificate Download பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர்கள், அதுக்கப்புறம் பேரண்ட்ஸ், அதுக்கப்புறம் உங்களை நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா அவங்க, அது மட்டும் இல்லாமல் மற்ற நபர் யாராக இருந்தாலுமே சரி, அனைவருமே இதில் இருக்கக்கூடிய அந்த உறுதிமொழியை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு ஆம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுக்கறது மூலியமாக உங்களுக்கான சர்டிஃபிகேட் உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ எப்படி அது என்னங்கிறதை இப்போ நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் உங்ககிட்ட என்ன ப்ரௌசர் நீங்கள் கரண்ட்டில் வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கூகுள் ப்ரௌசர் வந்து எடுத்திருக்கேன். ஸோ கூகுள் குரோம் போயிட்டு இங்கே இந்த லிங்கை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் டேரெக்டாக டச் பண்ணி உள்ளே போய்க்கலாம். ஓகேவா? இந்த லிங்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா https://elearn.tnschool.government.in ஒரு ஸ்லாஷ் வச்சு CWSN ஒரு லைட்டாக ஒரு ஹைபன் வச்சு பில்லிங்குவல் அப்படின்னு போட்டு ஒரு ஹைபன் வச்சுட்டு KWNCN அப்படிங்கிற இந்த லிங்க் மூலயமா தான் இந்த சர்டிஃபிகேட்டை நம்ம வந்து டவுன்லோட் பண்ண போகிறோம். ஸோ இது தமிழ்நாடு அரசுடைய அஃபிஷியலான ஒரு சர்டிஃபிகேட் தான். ஓகேவா? நீங்கள் இந்த லிங்கை கொடுத்துட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒற்றுமையை வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு உறுதிமொழி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த உறுதிமொழியை ஒன்ஸ் நீங்கள் வந்து படித்து பார்த்துக்கலாம். இதில் இந்த உறுதிமொழியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ டிசம்பர் 3 அப்படிங்கிறதுனால அதனால் சிறப்பு கவனம் தேவைப்படும் குழந்தைகளின் சமூக முன்னேற்றத்திற்காகவும் அவர்களின் நலனுக்காகவும் பார்த்தீங்கன்னா எப்போதும் உடன் நிற்போம் அப்படின்னு சொல்லியும், அரசியல், சமூக, பொருளாதாரம், பண்பாட்டு தளத்தில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் குறித்த விழிப்புணர்வை உருவாக்க எங்களால் ஆன, அதாவது நம்மளால் ஆன அனைத்து முயற்சிகளையும் நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து உறுதிமொழி எடுக்கணும். அதே போல் முழுமையாகவும் சமத்துவமாகவும் வெற்றிகரமாகவும் மாற்றுத்திறனாளி குழந்தைகள் எங்கு எந்த பாகுபாடு இன்றியுமே அனைத்து உரிமைகளையும் பெற்று வாழ்வதற்குரிய பாதுகாப்பை அவர்களுக்கு அளிப்பது இன்றியமையாதது இல்லையா? ஸோ அதனால் நாங்கள் உணர்ந்திருக்கிறோம், அந்த ஒரு விஷயத்தை நாங்கள் வந்து உணர்ந்திருக்கிறோம். அவர்களை எங்கள் குடும்பத்தில் ஒருவராக கருதி நட்புணர்வை வளர்ப்போம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து உறுதிமொழி ஏற்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு விஷயம். அதாவது ஊனமுற்ற குழந்தைகளுக்கான ஒரு தினம் தான் டிசம்பர் 3ஆம் தேதி கொண்டாடப்படுது. ஸோ அவங்கள ஊனமுற்றோர் அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் சிறப்பு கவனம் செலுத்தக்கூடிய குழந்தைகள் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். இந்த ஒரு உறுதிமொழியை நீங்கள் படிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கீழே ஆம், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் வந்து கேட்டிருப்பாங்க.
நம்பர் ஒன்று தானே போட்டிருக்கு.
இந்த உறுதிமொழியை நம்ம ஏற்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஈடாக நம்ம வந்து ஆம் அப்படிங்கிறத வந்து சூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் ஆம்னு கொடுத்ததுக்கு அப்புறமா கீழே ஒரு 4 ஆப்ஷன்ஸ் வந்து கேட்பாங்க. அதாவது நம்மளுடைய டீட்டெயில்ஸ் வந்து கேட்பாங்க. இதில் ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய தங்கள் விவரம் அப்படிங்கிறதுல நீங்கள் ஆசிரியரா அல்லது மாணவரா அல்லது பெற்றோரா அல்லது பிறரா அப்படிங்கிற ஏதோ ஒரு ஆப்ஷனை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கணும். இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பக்கத்தில் மாவட்டம் வந்து கேட்குறாங்க. நாங்கள் டவுன்லோட் பண்ணும்போது மாவட்டம் அப்படின்னு கொடுக்கும்போது அந்த ஆப்ஷன் வந்து கரெக்டாக ஓகேல தான் இருந்துச்சு. பட் இப்போ வந்து மாவட்டம் அப்படிங்கிறது வந்து நம்ம கிளிக் பண்ணோம்னா அது டக்குன்னு வெளில வந்துடுது. ஸோ அதனால் மாவட்டம் கொடுக்கலாம், கொடுக்காமலும் இருக்கலாம், அதை பற்றி நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் சர்டிஃபிகேட் ஆனது டவுன்லோட் ஆகுது. ஓகேவா?
அதே போல் உங்கள் பெயரை உள்ளிடவும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் பெயரை இனிஷியலோட நீங்கள் வந்து டைப் பண்ணலாம். நீங்கள் டைப் பண்ணும்பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் தமிழில் வேணால் தமிழ்லையும் டைப் பண்ணிக்கலாம், இங்கிலீஷில் வேணால் இங்கிலீஷ்லையும் நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் நேமை டைப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஒரு சின்ன ஸ்பேஸ் விட்டுட்டு, ஒரே ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு உங்களுடைய இனிஷியலை நீங்கள் இந்த இடத்துல வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கைபேசி எண் அப்படின்னு இருக்கு இல்லையா, இது ரொம்ப வந்து ஒரு முக்கியமான காலம். கண்டிப்பாக கைபேசி எண்ணானது நம்ம கொடுத்து தான் ஆகணும். உங்களுடைய செல்ஃபோன் நம்பரை இந்த இடத்துல நீங்கள் வந்து கொடுங்க. ஒரு செல்ஃபோன் நம்பருக்கு ஒரு சர்டிஃபிகேட் தான் டவுன்லோட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து கிடையாது. இந்த சர்டிஃபிகேட்டை ஆர்வமாக இருக்கக்கூடிய உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்கள் குழந்தைகளுக்கோ அல்லது உங்களுடைய பேரண்ட்டுக்கோ அல்லது உங்களுக்கோ உங்களுடைய கணவருக்கோ இல்லை நீங்கள் உங்களுடைய மனைவிக்கோ யாருக்கு வேணாலும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த ஒரே மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் வந்து எத்தனை பேருக்கு வேணாலும் இதில் வந்து சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் வந்து பண்ணிக்கலாம். ஆனால் இதே ஸ்பேஸில் பண்ண முடியாது.
வந்து ஆத்தூர் போகுதா?
நீங்கள் சர்டிஃபிகேட் ஒன்ஸ் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறமா மறுபடியும் லிங்க் டச் பண்ணி உள்ளே வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த ஆப்ஷனை வந்து பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கும்.
ஆத்தூர் போகுதா? எங்கே போவோம்? ஏன் ஆத்தூர் போகாது?
ஒரு ஒரு சர்டிஃபிகேட்டை தான் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
சரி, நான் ஃப்ரீயா அது பையனுக்கு ஒன்று டிக்கெட் உண்டா?
ஓகேவா? நீங்கள் உங்களுடைய கைபேசி எண்ணை இந்த இடத்துல போட்டதுக்கு அப்புறமா கீழே சமர்ப்பிக்க அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய சமர்ப்பிக்க அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபோன் நம்பர் ரெஜிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு வரும்.
இந்தா இந்தாங்க, லேடிஸுக்கு உண்டுங்கிறாங்க.
அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஒரு welcome நோடும் அந்த இடத்துல வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், சான்றிதழ் பதிவிறக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த சான்றிதழ் பதிவிறக்க அப்படிங்கிற அந்த இடத்துல டச் பண்ணிக்கோங்க.
பையனுக்கு மட்டும் கொடுங்க ஒன்று.
நீங்கள் இதை மாதிரி டச் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபைல் வந்து டவுன்லோட் ஆகிடும்.
முன்னாடி உக்காருமா.
அதாவது உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் ஆகிடும்.
பையனுக்கு ஒன்று கொடுங்க.
நீங்கள் டவுன்லோட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் உள்ளே போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ சர்டிஃபிகேட்டை நான் ஆல்ரெடி ஒன்று டவுன்லோட் பண்ணியிருக்கனால எனக்கு டவுன்லோட் அகைன் அப்படின்னு சொல்லி கேட்டது.
இன்னும் ஆத்தூர் போகாது.
ஸோ நான் அதையுமே வந்து டவுன்லோட் அகைன் அப்படிங்கிறத நான் வந்து கொடுத்துட்டேன். நான் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இது சப்போர்ட் பண்ணக்கூடிய அந்த ஃபைல்ஸில் எந்த ஆப் மூலியமாக ஓப்பன் பண்ணுறீங்கன்னு கேட்குது.
சரி, டிக்கெட்டு என்னம்மா டிக்கெட்டு இது?
நான் ட்ரைவ் மூலியமாக ஓப்பன் பண்ணிக்கிறேன். நான் இப்போ ஓப்பன் நான் கொடுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உறுதிமொழி சான்றிதழ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், நம்ம தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை சார்பாக கொடுக்கக்கூடிய இந்த பாராட்டு சான்றிதழானது நமக்கு வந்து டவுன்லோட் ஆகிடுது.
லேடிஸுக்கு உண்டாப்பா டிக்கெட்டு? அப்புறம் ஜென்ஸு ஒன்று எடுங்க. எடுக்கிறவா? எடுக்கல அவங்க.
ஸோ இதில் நம்மளுடைய நேமானது அதுலேயே வந்து அவங்க வந்து ஆட் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஆ சரி சரி, தம்பிக்கு நான் எடுத்துடுறேன்.
இந்த நிற தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
ஒன்று தான், ஒன்று தான் அந்த பையனுக்கு கொடுங்க.
நீங்கள் திரு திருமதி அல்லது செல்வன் செல்வி அப்படிங்கிறது எது நீங்களோ அதை நீங்கள் விட்டுட்டு மற்றதை நீங்கள் வந்து ஒரு சின்னதாக ஒரு கோடு கிழிச்சு அழைச்சி விட்டுக்கலாம்.
ஐயோ, ஏன் அப்படி?
ஓகேவா? அவர்களுக்கு டிசம்பர் 3, 2025 உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தன்று பள்ளி கல்வித்துறையுடன் இணைந்து ஒற்றுமையை வளர்ப்போம் என்று உறுதிமொழியை ஏற்றமைக்காக இச்சான்றிதழ் பெருமையாக வழங்கப்படுது.
ஆத்தூர் பஸ்ஸு தானே, ஏன் போகல அப்படி?
ஓகேவா? நம்ம ஊனமுற்ற குழந்தைகளை பாதுகாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதிமொழி எடுத்ததுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் தரப்பிலிருந்து நம்மளுடைய பெயர் அச்சடிக்கப்பட்டு இந்த சர்டிஃபிகேட் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதை நீங்கள் ஈஸியாக வந்து 5 மினிட்ஸில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை பற்றி நான் ஓவரால் எக்ஸ்பிளைன் நிறைய பண்ணுறதுனாலேயே இந்த வீடியோவானது ஒரு 5 or 6 minutes வந்து போயிட்டுருக்கு. பட் நீங்கள் ஒரே நிமிஷத்தில் இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக ஒரு இந்தியனாக இருந்துக்கிட்டு ஒரு தமிழனாக இருந்துக்கிட்டு நம்ம குழந்தைகள் போலயே அனைத்து குழந்தைகளையுமே நம்ம கவனத்தில் கொண்டு வரணும், பார்த்துக்கணும். அது மாதிரி ஊனமுற்ற குழந்தைங்களுக்கு நம்ம அதிக கேர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு.
இது 25 இல்லையா? ஒவ்வொன்றா
ஸோ அதனால் இந்த ஒரு சர்டிஃபிகேட்டை நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். டவுன்லோட் பண்ணது மட்டும் இல்லாமல் நெட் சென்டரில் கொடுத்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் கலர் பிரிண்ட் கூட போட்டு பத்திரமா கையில் கூட வச்சுக்கலாம். இல்லை உங்கள் மொபைல் கேலரிலேயே நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? ஒன்ஸ் இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத மறுபடியும் வேணால் ஒன்ஸ் நான் உங்களுக்கு வந்து ரிப்பீட் பண்ணிடுறேன்.
இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் ஆம் அப்படின்னு சொல்லி ஆம் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறமா உங்கள் விவரத்தில் நீங்கள் என்ன கேட்டகரிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறீங்க. அதுக்கு கீழே உங்களுடைய பெயரை நீங்கள் உள்ளிட்டுக்கிறீங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துக்கிறீங்க. டிஸ்ட்ரிக்ட் கொடுத்தாலும் பரவாயில்ல, கொடுக்கல உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் சப்போஸ் ஓப்பன் ஆகலை அப்படின்னா நீங்கள் கொடுக்காமலும் இருக்கலாம். இதையெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா சமர்ப்பிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா கீழே உடனே சான்றிதழ் பதிவிறக்கம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அந்த இடத்த ஜஸ்ட் நீங்கள் ஒரே ஒரு டச் பண்ணிங்கன்னா போதும், உடனே உங்கள் சர்டிஃபிகேட் ஆனது டவுன்லோட் ஆகிடும். ஓகேவா? இவ்வளவு தான். ரொம்ப ஈஸியாக நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு நிமிஷம் கூட ஆகாது, ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து பண்ணிக்க முடியும். இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.